ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Kanni Rasi Palan மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு சீரான அனுபவங்களை வழங்கும். குறிப்பாக தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவை நீங்கும். உங்கள் செயல்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்துச் செல்ல வேண்டிய அவசியம் உள்ளது. வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு முதலீடுகளை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். சிலருக்கு செயல்பாடுகளில் ஆர்வமின்மை காணப்படும். விவேகமாக யோசித்து முடிவுகளை எடுப்பது மிக முக்கியம். ஒன்று. பணிபுரியும் இடத்தில் சிற்சில அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் எதிர்பாராத சிக்கல்கள் தோன்றி மறையும். உங்கள் நேர்மையான செயல்கள் சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். முறையாக விளக்கம் அளித்து சூழ்நிலையை சரி செய்ய முடியும். உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவது உங்களுக்கு நன்மை தரும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு மற்றவர்களிடம் நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். இரண்டு. கணவன் மனைவி இடையே அனுசரித்துச் செல்லவும். உடன் பிறந்தவர்களிடமும் வாழ்க்கை துணையிடமும் அனுசரித்துச் செல்ல வேண்டும். சில இடங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தவறாக புரிந்து கொள்வதை தவிர்த்து மனம் திறந்து பேசுவது நல்லது. பாசமும் புரிதலும் உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். சில நேரங்களில் அமைதியாக இருந்து மனநிலையை சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்று. எதிலும் கோபம் இன்றி பொறுமையுடன் செயல்படவும். இன்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. திடீர் கோபம் முக்கிய வாய்ப்புகளை இழக்க செய்யலாம். மற்றவர்களிடம் மென்மையாக பேசுங்கள், அப்போதுதான் நல்ல பெயர் கிடைக்கும். பணிநிலையிலும் குடும்பத்திலும் சிந்தித்து பேசுவது அவசியம். மன அமைதி முக்கியமானது என்பதை கணக்கில் கொண்டு செயல்படவும். நான்கு. வர்த்தக பணிகளில் முதலீடுகளை குறைத்துக் கொள்ளவும். தொழில் மற்றும் வர்த்தகத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. முடிவுகளை எடுக்கும் முன் நிதியாக யோசிக்கவும். புதிய வாடிக்கையாளர்களிடம் எச்சரிக்கையாக செயல்படவும். மொத்த முதலீடுகளை குறைத்து தற்போதைய நிலையை கவனமாக பரிசோதிக்கவும். முக்கிய வர்த்தக முடிவுகளை எடுப்பதற்கு இன்னும் சிறிது பொறுமையாக இருக்கலாம். ஐந்து. செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். உங்களுக்கு இன்று சில வேலைகளில் ஆர்வமின்மை ஏற்படலாம். முடிவுகளை தள்ளி வைக்கும் போக்கை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்த முயலுங்கள்.
புதிய வேலைகளை முயற்சிக்க தயங்க வேண்டாம். தொழிலில் மற்றும் கல்வியில் ஆர்வத்தை அதிகரிக்க சிறு இடைவெளி எடுத்துக் கொள்ளலாம். ஆறு. விவேகம் வேண்டிய நாள். இன்றைய தினம் சிக்கலான முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக செயல்படவும். எதிலும் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். முடிவுகளை சிறிது பொறுமையாக எடுத்துக்கொள்வது நல்லது. உங்கள் கருத்துக்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். உண்மையான தகவல்களை அறிந்த பிறகே முடிவுகளை எடுக்க வேண்டும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை ஆர்வமின்மையான நாள். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். குடும்பத்தினருடன் அனுசரித்து செயல்படுங்கள். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை செய்யுங்கள். நல்ல சகோதர உறவுகளை பேணுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முக்கிய முடிவுகளை உடனே எடுக்க வேண்டாம். முதலீடுகளை அதிகமாக செய்ய வேண்டாம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கோபத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். செயல்பாடுகளில் அலட்சியம் காட்ட வேண்டாம்.